போர்ச்சுகல் நாட்டோட கப்பற்படை ரஷ்யாவோட ஒரு உளவு கப்பல் எங்களோட நாட்டுக்குள்ள வந்துருச்சு. எங்களோட நாட்டுக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம எங்களோட முக்கியமான அண்டர் வாட்டர் கேபிள்ஸை இந்த இடத்துல அவங்க கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை வெளியிட்டது இப்போ ஏற்கனவே ரஷ்யாவுக்கும் நாட்டோவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஸ்பார்க்கை இன்னொரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். ரஷ்யா இந்த கடல் பகுதியை பயன்படுத்துறதோ இல்லை ரஷ்யா இந்த கடல் பகுதியை ஆக்சஸ் பண்ணி அவங்களோட கப்பல்களை வந்து டிரான்சிட் பண்றதோ இந்த இடத்துல பெரிய ஒரு பேசுபொருள் கிடையாது. ஆனால் இந்த கப்பலை கண்காணிக்கிறதுக்காக போர்ச்சுகல் அரசாங்கம் ஆல்மோஸ்ட் 12க்கும் அதிகமான F-16 இந்த இடத்துல 2 நாட்கள் இடைவிடாம பயன்படுத்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதை பத்தின செய்திகளையும் கூடவே ரஷ்யாவோட KH-59 ஏவுகணை தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உக்ரைன் அவங்களோட ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்ல டேமேஜ் பண்ணிட்டு தான் இப்போ ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பத்தின செய்திகளை தான் இதில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை Tamil Pokkisham TP Trendings. Portugal நாட்டோட இந்த அட்லாண்டிக் கடல் பகுதி கரையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடுன்னு சொல்லலாம். இவங்களோட பங்கை பொறுத்த வரைக்கும் நாட்டோவில் ரஷ்ய போர்க்கப்பல்களை கண்காணிக்கிறதுக்கு, ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து பால்டிக் கடல் பகுதி ஆக்சஸ் பண்ணணும்னா இந்த பால்டிக் கடல் பகுதியிலிருந்து ஆர்டிக் கடல் பகுதிக்கு அவங்களால போக முடியும். அதே மாதிரி இந்த பால்டிக் பகுதி ஆக்சஸ் பண்ணணும்னா இந்த அட்லாண்டிக் பெருங்கடல் வழியாக தான் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி போயிடணும். ஸோ இந்த முக்கியமான ஹப்பா பால்டிக்கை மாத்துறதும் பால்டிக்ல இருக்கக்கூடிய கலினின்கிராட் ரீஜியனை ரஷ்யா ஆக்சஸ் பண்றதுக்கும் அடிக்கடி இந்த கடல் பகுதின்றதை பயன்படுத்துவாங்க. இப்போ இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு பார்த்தோன்னா, போர்ச்சுகலோட ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்னு சொல்லுவாங்க, EEZன்னு சொல்லுவாங்கல்ல. அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு நாட்டுக்கு கடல் எல்லையானது அந்த நாட்டோட நிலப்பரப்புல இருந்து கடல் எந்த இடத்துல தொடங்குதோ அந்த நிலப்பகுதியிலிருந்து 12 நாட்டிக்கல் மைல் கடல் மைல் தொலைவுன்றது அந்த நாட்டோட அபிஷியலான கடல் பகுதி. இந்த பகுதிக்குள்ள அந்த நாட்டு பிரஜைகளை தவிர மற்றபடி யாரும் கப்பல் வழியாகவோ சரி இல்லை அந்த கடலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஏர் ஸ்பேஸையோ சரி பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தணும்னா அந்த நாட்டுக்கிட்ட ப்ராப்பரான பர்மிஷன் வாங்கிட்டு அந்த நாட்டுக்கிட்ட வந்து ப்ராப்பரான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அப்ரூவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இதுக்குள்ள நுழைய முடியும். இன்கேஸ் இதுக்குள்ள யாராச்சும் அனுமதி இல்லாமல் நுழைஞ்சாங்கன்னா அவங்கள நியூட்ரலைஸ் பண்றதுக்கோ இல்லை அவங்கள அரெஸ்ட் பண்றதுக்கான ஒட்டுமொத்த அதிகாரம்ன்றதும் இது சம்பந்தப்பட்ட நாட்டுக்கானது இருக்கு. ஏன்னா அது அவங்களோட ஒரு எல்லை. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா கண்டிசியஸ் ஜோன்னு சொல்லுவாங்க. அது எக்ஸ்ட்ரா இன்னொரு 12 நாட்டிக்கல் மைல் தொலைவானது. இதுக்குள்ள நுழையிறதுக்கு பர்மிஷன்ன்றது என்னதான் தேவைப்படலனாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களை விசாரணை பண்றதுக்கும் அந்த பகுதியில் நடக்கக்கூடிய அத்தனை நடமாட்டங்களை கண்காணிக்கிறதுக்குமான அந்த உரிமையானது அந்த நாட்டுக்கிட்ட இருக்கு. ஸோ இது எல்லாம் சேர்த்து வச்சு ஒரு 200 நாட்டிக்கல் மைல் தான் எக்ஸ்க்ளூசிவ் எக்கானமிக் ஜோன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த submarine cables, under water activities இது எல்லாத்தையும் எந்த நாடுகள் வேணா பயன்படுத்தலாம். ஆனா அங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், அது எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களா இருக்கட்டும், மீன் வளங்களா இருக்கட்டும், இல்ல கடலுக்கு கீழே தண்ணிக்கு கீழே என்னெல்லாம் இருக்கோ, கடலோட படுகையில என்னெல்லாம் வளங்கள் இருக்கோ கேஸ் எல்லாமே முதல் கொண்டு அது சம்பந்தப்பட்ட அந்த நாட்டுக்கு தான் சொந்தமானது. அதை யாரும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. அந்த பகுதியில் யார் வேணா மீன் பிடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நேச்சுரல் ரிசோர்ஸ் எல்லாம் அந்த நாட்டுக்கு சொந்தமானது. ஸோ இப்படி சொல்லக்கூடிய அந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் தான் இந்த சம்பவமானது நடந்திருக்கு. ரஷ்யாவோட என்ன விதமான கப்பல் இதில் பயன்படுத்தப்பட்டுச்சு, இல்லை எவ்வளவு நாள் ரஷ்யா அந்த இடத்துல ஆங்கர் பண்ணியிருந்தாங்க, அது சம்பந்தப்பட்ட செய்திகள் இந்த இடத்துல வெளியில படல. வந்திருக்கிற பிரைமரி செய்தியை பார்த்தோன்னா, ஏன்னா போர்ச்சுகலோட மீடியா இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 18, 19 ஆகிய 2 தேதிகளில் இந்த கப்பலானது எந்த விதமான மேஜர் மூவ்மெண்ட்டும் இல்லாமல் இந்த போர்ச்சுகலோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ல இருந்திருக்கு. இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கும் சரி ஐரோப்பாவுக்கும் சரி இன்டர்நெட்டை ஷேர் பண்ணக்கூடிய அந்த மெயினான இன்டர்நெட் கேபிள்ஸும் ஐரோப்பிய கண்டத்துக்குள்ள கடல் வழியா பவர் கேபிள்ஸ் ஆனது நிறைய போகுது, அதுவும் செல்லக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். இப்போ ஏன் இதை ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க, F-16 அனுப்பி இதை மானிட்டர் பண்ற அளவுக்கு ஏன் இந்த அளவுக்கு ஒரு பெரிய இஷ்யூவா இது மாறுக்குன்னு பார்த்தோம்னா, கடந்த டிசம்பர் மாசத்துல எஸ்டோனியாவுக்கும் ஃபின்லாந்துக்கும் நடுவுல கடலுக்கு அடியில எலக்ட்ரிசிட்டியை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய ஒரு கேபிள் ஆனது டெஸ்ட்ராய் பண்ணப்படுது. இது வந்து மேன்மேட் காசஸ்னால அந்த பவர் கேபிளானது டேமேஜ் பண்ணப்பட்டிருக்கு. அதோட பேர் வந்து ஈகிள்ஸ்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால ரஷ்யாவோட வேலை இதுல இருக்குமன்ற கோணத்துல விசாரணை ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தோன்னா, ஒன்று கப்பல்களோட அந்த நங்கூரம் இருக்குல்ல, இந்த நங்கூரத்தை போட்டு கீழே அவங்க டாக் பண்ணி வச்சிருந்துட்டு திரும்ப அவங்க எடுக்கிறப்போ அந்த நங்கூரத்துல சிக்கி நிறைய கேபிள்ஸ் ஆனது டேமேஜ் ஆயிருக்கு. இன்னும் சில இடங்கள்ல பார்த்தோன்னா, ஏன் ஹவுதிஸ் பண்ண ஒரு சம்பவத்தை இதுக்கு நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். செங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்டர்நெட் அண்ட் பவர் கேபிள்ஸை வேணும்னே அவங்க பிளாஸ்ட் பண்ணி விட்டாங்க. இந்த இஸ்ரேலுக்கு எதிரான போர்ல காசாவுக்கு அவங்களோட அந்த ஆதரவு கொடுக்கணுன்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ், நிறைய சம்பவங்கள் இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கிறதுனால ரஷ்ய கப்பல்களை அதிகமாக கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த பால்டிக் கடல் பகுதி, ஐரோப்பிய கண்டம், அட்லாண்டிக் கடல் பகுதி, இதில் எங்கெல்லாம் இந்த ரஷ்ய போர்க்கப்பல்கள் இருக்கோ அது 24 மணி நேரமும் இவங்க கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. 12 ரஷ்ய போர்க்கப்பல்களையும் இவங்களோட அந்த சர்வேலன்ஸ்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ F-16 பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே காஷியஸாக இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, 12 ரஷ்ய போர்க்கப்பல்களை இவங்களோட ரேடார் கண்காணிப்புள்ள கொண்டு வந்திருக்காங்க. அந்த எந்த சினாரிலையும் போர்க்கப்பல்களை கண்காணிக்கிறதுக்காக F-16 இந்த இடத்துல அனுப்பப்படலை. இந்த ஒரு Research வெஹிக்கிளை கண்காணிக்கிறதுக்காக மட்டும்தான் இதை அனுப்பியிருக்கு. ஏன்னா ஆல்ரெடி உக்ரைனுக்குள்ள உக்ரைனோட F-16s Russia தேடி தேடி அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் உக்ரைனோட F-16ஓட ரேடார் சிக்னேச்சர்ஸோ இல்லை ரொம்ப க்ளோசஸ்ட் டிஸ்டன்ஸ்ல அது வரப்போ அதோட RCSன்றது உங்களுக்கு கிடைச்சிடக்கூடாதுன்றதுலையும் அமெரிக்காவும் நாட்டோ நாடுகளும் ரொம்பவே தெளிவாக இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ உக்ரைனை பற்றின செய்திகளை பார்க்கணும்னா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இல்லை அவர் ஆஃபீஸ் எடுத்ததுக்கு அப்புறமா ஜலன்ஸ்கியோட ஸ்டாண்டுன்றது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். எங்களுக்கு வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து உதவிகள் வந்துட்டு இருக்கு, ஐரோப்பா கிட்ட இருந்து உதவிகள் வந்துட்டு இருக்கு, நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்கு வரக்கூடிய உதவிகளானது சரி பாதியாக குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி உதவிகள் வந்து எங்களுக்கு குறைஞ்சதுன்னா எங்களால் ரஷ்யாவை எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நாங்கள் இந்த போரை தொடர்ந்து கண்டினியூ பண்ணனா எங்களுக்கு இன்னும் பணம் அதிகமாக தேவை. நல்லா இந்த வார்த்தையை கவனிங்க, பணம் அதிகமாக தேவைன்றதை சொல்லியிருக்காரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஆயுத உதவியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு பணத்துக்கு வந்துட்டாரு. நீங்கள் வேணா பாருங்க, இது என்னைக்கோ ஒரு நாள் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் நிற்க தான் போகுது. அன்னைக்கு அமெரிக்கா கொடுத்த ஆயுத உதவிகளுக்கும் இல்லை அமெரிக்கா கொடுத்த பண உதவிகளுக்கும் கண்டிப்பாக கணக்கு போட போகிறதோ இல்லை கணக்குன்றது கேட்கப்பட போகிறதோ கிடையாது. ஒரு 2-3 வருஷத்துல ஏதாச்சும் ஒரு ஜேர்னலிஸ்ட் இதில் ஏதாச்சும் ஒரு டீம் இறங்கி இதை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணுவாங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த ஃபண்டு போச்சு, இல்லை யார் யாருக்கெல்லாம் இந்த வெப்பன்ஸ் வாங்குறதுல என்னென்ன பிரச்சனை இருந்ததுன்றது. இப்போது ஆயுதங்களை தவிர்த்து இவங்க கேஷாக வாங்கி குவிக்கிறது ஏற்கனவே இருக்கக்கூடிய யார் யாருக்கெல்லாம் அந்த கேஷ் ஃப்ளோ கரெக்டாக போயிட்டு இருக்கோ, அதாவது இவங்களோட சர்க்கிள்குள்ளே போயிட்டு இருக்கோ, அவங்களுக்கு இன்னமும் அதிகமாக்கும். இதெல்லாம் யாருக்கும் போகாது. இதோட பலன்ன்றது இவங்க அனுபவிச்சிருவாங்க. ஆனால் இதனால் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, இது நேரடியாக உக்ரைனோட மக்கள் தலைமையில தான் போகும். நாளைக்கு அவங்க தான் வட்டியோட சேர்த்து கட்ட போகிறாங்க. அமெரிக்காவும் சரி ஐரோப்பாவும் சரி, சும்மா வந்து உங்களை கூட்டு வச்சு உக்ரைன் நல்லா இருக்கட்டும், ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் ஜெயிக்கட்டும், உக்ரைன் ஒரு நல்ல நாடு ஆஹா ஓஹோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இவங்க கொடுக்கறதுல சில பில்லியன் டாலர்கள் மட்டும்தான் நான் பேயபிள் டெப்ட், அதாவது திரும்ப வந்து கட்டக்கூடிய கடன் கிடையாது. ஆனால் மீதி இருக்க எல்லாமே என்னைக்கா இருந்தாலும் உக்ரைன் கட்டி தான் ஆகணும். அப்படி கட்ட முடியலன்னா சிம்பிளாக முடிச்சிருவாங்க. ட்ரம்ப் வேற ஆஃபீஸில் இருக்காரு, ஏற்கனவே பனாமா கேனல் எனக்கு தான் சொந்தம், கிரீன்லாந்து வந்து என்னோடது, கனடா வந்து ஒரு ஒருங்கிணைந்த மாநிலமாக நான் மாற்றிக்கிறேன்னு பேசிட்டு இருக்காரு. உக்ரைனோட ஒரு பாதி எனக்கு எழுதி கொடுத்துருன்னு கேட்டாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ KH-59 factory அடிக்கப்படுறதை பற்றி பார்க்கணும்னா, சமீபத்தில் ரஷ்யாவோட பகுதிகள் மேலே உக்ரைனோட அந்த ட்ரோன் தாக்குதல்ன்றது ரொம்பவே அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இது நம்ம வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த டேட்டாவை எடுத்து பார்த்தோன்னா மேஜராக ஏதாச்சும் வாரத்துக்கு ஒன்று அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த நியூ இயர் பிறந்தது இல்லை இந்த ஒரு 10 தேதிக்கு அப்புறமா, ஜனவரி 10ஆம் தேதிக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு 2-3 சம்பவங்கள் இந்த மாதிரி நடக்குது. உக்ரைன் பயன்படுத்துறது எல்லாமே உக்ரைனால தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெர்டிகல் டேஃப் ஆகக்கூடிய அந்த பேட் ட்ரோன்ஸ் வந்து இப்போ உக்ரைனுக்குள்ள அஃபிஷியலாக AI உதவியோட ஒரு இண்டஸ்ட்ரியல் ஜோன் செட் பண்ணி அவங்க தயாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ உக்ரைனோட இந்த லாங் ரேஞ்ச் மிஷன்ஸ்ன்றது ரஷ்யாவோட அந்த சப்ளை நெட்ஒர்க்கை கொஞ்சம் கிரிப்பிள் பண்ண ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த KH-59 மிசைலை பொறுத்த வரைக்கும் ஏர் லான்ச் க்ரூஸ் மிசைலில் இப்போ அதிகமாக ரஷ்யா பயன்படுத்துறது உக்ரைனுக்கு எதிராக இதுதான். இதை வந்து ஆன்டிஷிப் மிசைலாவும் ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க, ஆன்டி ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மிசைலாவும் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, லேண்ட் அட்டாக் மிசைலாவும் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நெட்ஒர்க்கை உக்ரைன் அடிக்கணும்னு நினைச்சிருக்கிறது ஆச்சரியப்படுற விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இதில் இவங்க அடிச்சதுல பெரிய இம்பாக்ட் ஒன்று ஏற்படுத்திருக்காங்கன்னா, 2 ஃபேக்ட்ரிஸோட அந்த டாப் சைட் சொல்லுவாங்கல்ல, அந்த மேற்கூரை, அது மேலே இந்த ட்ரோன் விழுந்து வெடிச்சு அந்த இடத்துல ஒரு ஃபயரை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் விஷுவலி பார்க்குறப்பவே தெரியுது ரொம்ப நேரத்துக்கு அந்த நெருப்பு வந்து நீடிக்கல. ஸோ அதை தாண்டி பெனட்ரேட் பண்ணி அந்த ட்ரோனால எதுவும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தப்பட்ட மாதிரி தெரியல. அந்த ட்ரோன் விழுந்து அதோட ஃபியூவல் அண்ட் எக்ஸ்ப்ளோசிவ் சார்ஜஸ் வெடிச்சதுல அந்த ஃபயர் ஆனது ஏற்படுற மாதிரி தெரியுது. அதுக்கு அடுத்தபடியாக அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மீடியா செய்திகளை பார்த்தனாலும் ஆஸ் யூஷுவல் அந்த ஃபேக்டரி எப்பயும் போல ரன் ஆயிட்டு இருக்கு. ஒரே ஒரு பகுதியில் மட்டும் அந்த ஸ்மோக் இருக்கிறதானே தெரியுது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. குறிப்பாக இந்த உக்ரைன் எப்பயும் கடனை திரும்ப கட்ட தான் போறாங்க. ஜலன்ஸ்கி எங்கே போனாலும் அவங்களுக்கான ஆயுதங்களை கேட்டுட்டு இருந்தவர் இப்போ அதிகமான பணத்தை கேட்க ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு ட்ரம்ப்போட ரியாக்ஷன், ட்ரம்ப்போட பதில் என்னவா இருக்குன்றத உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரையும் கொண்டு விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.